கத்திரிக்காய் பொடிக்கறி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்ல வாசனையாக இந்த மாதிரி மசாலா அரைச்சி கத்திரிக்காய் பொடிக்கறி செஞ்சு பாருங்கள். தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம், புளி சாதம் எல்லாத்துக்கூடமே தொட்டு சாப்பிட்றதுக்கு அம்புட்டு ருசியாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கத்திரிக்காய் பொடிக்கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு மசாலா அரைக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு வந்து கொஞ்சம் தூக்குதலாக சேர்த்துக்கோங்க. சின்ன துண்டு பட்டை, மூணு கிராம்பு சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு ஏலக்காயும் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மசாலா வந்து இந்த மாதிரி பக்குவத்துக்கு ரவை பக்குவத்துக்கு அரைச்சிக்கணும். ரொம்ப பவுட்ரு பக்குவத்துக்கெல்லாம் அரைக்க வேண்டாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அரை கிலோ அளவுக்கு வந்து கத்திரிக்காய் நல்லா பிஞ்சு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரிய விடுங்க. இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து ரெண்டு வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயமாக இருந்துச்சுன்னா நல்லா ஒரு கைப்பிடி நிறைய சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் பொடிசாக நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூண்டை நல்லா இடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். இதில் இஞ்சி சேர்க்க வேண்டாம், பூண்டு மட்டும் சேர்த்துக்குங்க. பூண்டு பேஸ்ட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு மசாலாவுடைய பச்சை வாசனை போகட்டும். எண்ணெயில் வச்சு நல்லா வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் அரைச்ச மசாலா வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெயிலே சேர்த்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா எண்ணெய் பிரிய பிரிய அந்த மசாலாவுடைய பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி பக்குவத்துக்கு நல்லா எண்ணெயில் வச்சு வதக்குனாதான் அதோடைய பச்சை வாசனை போகும். டேஸ்ட்டுமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வதக்குனதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச கத்திரிக்காய் வந்து சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி வதக்கி விடுங்க. நல்லா இது போல் மசாலா கூட கத்திரிக்காய் நல்லா கலந்து வர்ற வரையும் நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு மூடிட்டு சிம்மில் வச்சு வேக வச்சிங்கன்னா கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்துடும். இந்த மாதிரி ஒரு பக்குவத்துக்கு கலர் பாருங்கள், அப்படியே முழுமையாக கலர் மாறிடுச்சு. கத்திரிக்காயும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கு. அந்த எண்ணெயிலே வேகணும், தண்ணி ஊற்றிட வேண்டாம். தண்ணி ஊற்றாமல் எப்படி கத்திரிக்காய் வேகும்னு நினைக்க வேண்டாம். அந்த மசாலா கூட இந்த கத்திரிக்காய் கரெக்டான ஒரு பதத்துக்கு வேகும். அவ்வளோதான். அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி பக்குவத்துக்கு மசாலா சேர்த்து கத்திரிக்காய் கறி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து இந்த மாதிரி பக்குவத்துக்கு தான் செய்வீங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒயிட் சாம்பார் வச்சுட்டு அதில் அரை டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா நல்ல சூப்பரான நல்ல டேஸ்டான கத்திரிக்காய் கறி, இது கூட வந்து பார்த்திங்கன்னா வெண்டிக்காய் பொரியல், அதுக்கப்புறம் முட்டை சேர்த்து இந்த சாம்பார் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு எவ்வளோ செஞ்சாலும் பத்தாது, அவ்வளோ டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். இது கூட நல்லா சுருக்குன்னு ஊறுகாய் வச்சு தொட்டு சாப்பிடுங்க, எவ்வளோ செஞ்சாலும் பத்தாதுங்க. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனல் ஹோம் டூர் குக்கிங்க்கு உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. இதே மாதிரி சூப்பரான சிம்பிளான ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபியோடு அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.